நாடாளுமன்றத்தில் டாக்டர் அம்பேத்கரை அவமதித்து பேசிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கும்பகோணத்தில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. டாக்டர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் அவமதித்து பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் பதவி விலக வலியுறுத்தியும் கும்பகோணம் காந்தி பூங்கா முன்பு விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் ஆனந்த் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் நிறுவனர் குடந்தை அரசன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கையில் அம்பேத்கர் திருவுருவ பதாகைகளுடன் கண்டன கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த மசோதாவின் அடிப்படையில் பதிலளித்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மிக கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி பேசியிருக்கிறார். குறிப்பாக அம்பேத்கர் அவர்கள் பெயரை தொடர்ந்து எதற்கெடுத்தாலும் நீங்கள் உச்சரிக்கிறீர்கள். அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லுவதை விட கடவுளே கடவுளே என்று சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு மோட்சமாக கிடைக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இது அம்பேத்கரை மட்டுமல்ல, அம்பேத்கர் இந்த நாட்டுக்கு சொன்ன செய்திக்கு எதிர்மாறாக அந்த செய்தி அமர்ந்திருக்கிறது. மணிப்பூர் கலவரம், அது குறித்து பதில் சொல்வதற்கு துப்பில்லை, திராணி இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதானி ஊழல் சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புகிற சூழலில் நாடாளுமன்றத்தினுடைய அவை நடவடிக்கைகளை மாற்றுகிற ஒரு போக்கை, மடைமாற்றுகிற போக்கை அம்பேத்கரை அவமதித்து பேசியதன் மூலம் அமித்ஷா வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் ஒரு உள்துறை அமைச்சராக இருப்பதற்கு லாயக்கு இல்லாதவர் என்பதை ஏற்கனவே இந்த குஜராத்தில் நடந்த கலவரமே சாட்சியாக இருக்கிறது. எனவே உள்துறை அமைச்சராக அவர் நீடிக்க கூடாது, பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். RSS முகமூடி பாராளுமன்றத்திலே அமித்ஷா வழியாக முகத்திரை கிழிந்திருக்கிறது. வன்மையான கண்டனத்தை ஒன்றிய அரசுக்கு, உள்துறை அமைச்சருக்கு விடுதலை தமிழ் புலிகள் கட்சி சார்பாக பதிவு செய்கிறோம்.